வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். நீட் தேர்வில் கருணை மதிப்பெண், தேசிய தேர்வு முகமையின் விளக்கத்தை ஏற்க மாணவர்கள் மறுப்பு. நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதாக கூறும் தேசிய தேர்வுகள் முகமையின் விளக்கத்தை மாணவர்கள் ஏற்க மறுத்துள்ளனர். இந்த ஆண்டு நீட் தேர்வு 4750 மையங்களில் கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்றது. 23 லட்சம் மாணவர்கள் பங்கேற்று தேர்வு எழுதினர். 13 மொழிகளில் 720 மதிப்பெண்களுக்கு அத்தேர்வு நடத்தப்பட்டது. ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண்கள் வீதம் 180 கேள்வி வினாத்தாள்களில் இடம்பெற்றன. நீட் தேர்வை பொறுத்தவரை ஒரு கேள்விக்கு சரியாக விடையளித்தால் 4 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தவறாக விடையளித்தால் நெகட்டிவ் மார்க் முறையில் ஒரு மதிப்பெண் கழிக்கப்படும். அவ்வாறு கணக்கிடும்போது அனைத்து கேள்விகளுக்கும் ஒருவர் சரியாக விடையளிக்கும் போது 720 மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒரே ஒரு கேள்விக்கு தவறாக விடையளித்தாலும் அதற்கான 4 மதிப்பெண்கள் மற்றும் நெகட்டிவ் மார்க்காக ஒரு மதிப்பெண் என 5 மதிப்பெண்கள் கழிக்கப்படும். அந்த வகையில் முழு மதிப்பெண்ணுக்கு அடுத்து இரண்டாம் இடத்தில் உள்ளவர்கள் 715 மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நடப்பாண்டில் சில மாணவர்கள் 719 மற்றும் 18 மதிப்பெண்களை பெற்றிருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளன. இது தொடர்பாக நீட் தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமை அளித்துள்ள விளக்கத்தில், தேர்வு நேரத்தில் சில நிமிடங்கள் ஏதேனும் காரணங்களால் எதிர்பாராமல் விரையாமல் அதற்கு ஈடாக கருணை மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அந்த அடிப்படையில் சில மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக விண்ணப்பித்திருந்த மாணவர்களுக்கு மட்டும் அத்தகைய சலுகை வழங்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் வெளிநாடு செல்ல தடையின்மை சான்று அவசியம். பள்ளிக்கல்வி இயக்குநரிடம் அனுமதி பெற அறிவுறுத்தல். பள்ளிக்கல்வி இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் அலுவலகங்களில் பணியாற்றும் ஆசிரியர் உள்ளிட்டோர், மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்டோர் கடவுச்சீட்டு பெறவும் புதுப்பிக்கவும் தடையின்மை சான்று மிகவும் அவசியமாகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளன. இது தவிர அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள், பணியாளர்களுக்கு அனுமதி அளிக்கும் அதிகாரம் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு உண்டு. எனினும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் ஆகியோர் வெளிநாடு செல்ல துறை தலைவரான பள்ளிக்கல்வி இயக்குநரிடம் மட்டுமே விடுப்பு அனுமதி பெற வேண்டும். இது சார்ந்த கருத்துருக்கள் துறை இயக்குநருக்கு அனுப்பப்பட்டு உரிய அனுமதி பெற வேண்டும். இந்த விவகாரத்தில் 2007 வெளியிடப்பட்ட அரசாணையில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளை பின்பற்றி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் செயல்பட வேண்டும்.
EMIS கைபேசி எண் சரிபார்ப்பு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அவர்களின் வாழ்த்துச் செய்தி. தமிழ்நாடு அரசு பல்வேறு மாணவர் நலத்திட்டங்களை பள்ளிக்கல்வித்துறை செயல்படுத்தி வருகின்றன. இத்திட்டத்தில் அனைத்தையும் உரிய நேரத்தில் மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது நமது கடமையாகும். நலத்திட்ட விவரத்தினை அவர் தம் பெற்றோர்களுக்கு தெரிய வேண்டியது அவசியம். அங்ஙனம் விவரங்களை பெற்றோருக்கு தெரிவிப்பதற்கு ஏதுவாக பெற்றோர்களின் கைபேசி எண்களை சரிபார்க்கும் பணியானது மேற்கொள்ளப்பட்டது. இப்பணியினை முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முழு வீச்சில் இப்பணியினை மேற்கொண்டமையால் இதுவரை 102.13.156 மாணவர்களின் பெற்றோர்களது கைபேசி எண்கள் சரிபார்க்கப்பட்டுள்ளன. பணியினையும் பள்ளி திறப்பதற்குள் விரைந்து முடித்திட பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முழு ஒத்துழைப்பு அவசியம். இம்மாபெரும் பணியினை மேற்கொள்வதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எனது உளமார்ந்த பாராட்டுகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளார். ஆளுநர் மாளிகை அலுவலகத்தில் பணி விருப்பமுள்ள நபர்களின் விவரம் கோரி பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் உத்தரவு. ஆளுநர் மாளிகை அலுவலகத்தில் 4 இளநிலை உதவியாளர் பணியிடங்கள் மாறுதல் மூலம் நியமனம் செய்யப்பட உள்ளன. தகுதி வாய்ந்த மற்றும் விருப்பமுள்ள நபர்களின் விவரம் கோரி பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். பொறியியல் படிப்புக்கான மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு முடிய இன்னும் 3 நாட்கள் மட்டுமே உள்ளன. இதுவரை 2.3 லட்சம் மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் 440க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளுக்கு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். 2024-25 கல்வியாண்டில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேருவதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே 6ஆம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் விண்ணப்ப பதிவு தொடங்கி 29 நாளான நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி பொறியியல் படிப்பில் சேர 2,35,709 பேர் விண்ணப்பம் பதிவு செய்துள்ளனர். அவர்களில் 1,87,517 பேர் விண்ணப்ப கட்டணத்தையும் செலுத்தியுள்ளனர். அதில் 1,50,038 பேர் தேவையான சான்றிதழ்களையும் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்துள்ளனர். மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் ஏற்கனவே அறிவித்தபடி பொறியியல் படிப்புக்கு ஆன்லைன் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் ஜூன் 6. எனவே இன்னும் 3 நாட்கள் மட்டுமே கால அவகாசம் இருப்பதால் பொறியியல் படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் விரைந்து விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.